அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. பகல்காம் தாக்குதல், அதை தொடர்ந்து இந்தியா காஷ்மீர், இந்தியா பாகிஸ்தான் பதற்றமான ஒரு சூழ்நிலை. அந்த பதற்றமான சூழ்நிலையில் இந்தியா பதிலடியில் இறங்கி இருக்கிறது. ஆபரேஷன் சிந்தூர் என பெயரிடப்பட்டிருக்கிறது. இந்த தாக்குதலுக்கு எங்கெங்கெல்லாம் இலக்குகள் வைக்கப்பட்டிருக்கிறது, என்னெல்லாம் இழப்புகள் வந்திருக்குன்ற முதல் கட்ட தகவல் தான் இந்த வீடியோ பதிவு. அடுத்தடுத்த அப்டேட் நான் தொடர்ந்து வெளியிடுறேன். ஸ்டே டியூன். நீங்கள் தொடர்ந்து இந்த வீடியோ பதிவு பாருங்கள். ஒரு ஆஃப் அன் ஹவர் நான் ஒன் ஹவருக்கு ஒரு ஒரு அப்டேட் வந்து உங்களுக்கு தொடர்ந்து வெளியிட போகிறேன். பெரிய அளவுக்கான இழப்புகளை சந்தித்திருக்கிறது, எங்கெங்கே குறி வைத்திருக்காங்கன்னு ஒரு முழு தகவலை பார்த்தரலாம். ஆனால் நம்ம டிலே வேணால் டைரெக்டாக வீடியோ பதிவுக்குள்ளே போகலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். நேற்று இரவு பதிவே லேட்டாக வெளியிட்டதுக்கான காரணம் என்னென்னா, சரி தாக்குதல் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது போல், வெயிட் பண்ணி அதை போடலான்றதுனால அப்படி எடுத்து வச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் பதினோரு மணி வரைக்கும். அதுக்கப்புறம் சரின்னு வெளியிட்டேன். ஒரு மணி வரைக்குமே வெயிட் பண்ணேன். அதுக்கப்புறம் தூங்க போயிட்டேன். தூங்கி எந்திரிச்சு பார்த்தா மெசேஜ் மேலே மெசேஜ் வந்திருக்கு, சீக்கிரம் எந்திரிங்க எந்திரிங்க, தாக்கல் நடத்திட்டாங்க அப்படின்னு எந்திரிச்சு பார்த்தா இந்த அளவுக்கு. சரி, இப்போ நான் ஃபஸ்ட்டு இனிஷியல் அப்டேட் நான் உங்ககிட்ட நான் கொடுத்துட்றேன். நான் இனிஷியல் அப்டேட் அப்படின்னா, இந்தியா முப்படைகளும் இணைந்து இந்த தாக்குதலை நிகழ்த்தியிருக்கிறது. இந்த ஆப்ரேஷனுக்கு பேர் வந்து ஆப்ரேஷன் சிந்தூர். ஆப்ரேஷன் சிந்தூர்னால் அந்த பொட்டு வைப்பாங்கல்ல, ஏன்னா குறிப்பாக அவங்க கணவர்களை மட்டுமே தா கரெக்டாக எய்ம் பண்ணி இலக்குகளை வைச்சாங்க இல்லையா, அதனால் அந்த பெண்களுக்கு நெத்தியில் குங்குமம் வைக்கிற மாதிரி இந்த பதிலடிகள் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ முப்படைகளும் ஆப்ரேஷன் சிந்தூர்னு சொல்லிட்டு த ஜெய் ஹிந்த் அப்படின்னு போட்டிருக்காங்க. இந்த தாக்குதல் மொத்தம் ஒன்பது நிலைகள் மீது முப்பது தாக்குதல் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. ஒன்பது நிலைகள் எங்கெங்கே இருக்குது அப்படின்னா நான் வரைபடத்தில் காட்டுறேன் பாருங்கள். இதுதான் அந்த ஒன்பது நிலைகள். பக்கத்தில் உங்களுக்கு ஒரு சில வீடியோ பதிவுகளும் இருக்குது, நான் அதையும் காட்ட விரும்புகிறேன். நான் முசராபாத், கோட்லி, குல்பூர், பிம்பர், சியால்கோட், ஷாங்கு ஷாம்ரு, அப்புறம் முரித்கி, பவல்பூர், இந்த ஒன்பது இடங்களை வந்து குறிவைத்து தாக்கல் நடத்தப்பட்டிருக்கிறது. அதில் ஒரு சில எதிரிகளோட முகாம்கள், எதிரியோட முகாம் அப்படின்னா தீவிரவாதிகளோட முகாம்களும், அதில் ஒரு சில மசூதிகள் மீதும் தாக்கல் நடத்தப்பட்டதாக சொல்கிறாங்க. மசூதிகள்னால் தீவிரவாதிகளின் இருப்பிடமாகவும் மற்ற தீவிரவாதிகளின் தீவிரவாதிகளின் புகலிடமாகவும் இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. ஸோ இந்த தாக்குதலில் இன்னும் அடுத்தடுத்த சம்பவம் என்ன அப்படின்னா, இது வரைக்கும் இருபத்தி மூணு பேர் பக்கம் இறந்து போயிருக்காங்க. அறுபது பேர் பக்கம் வந்து கடு படுகாயம் அடைந்திருக்கிறாங்க. பதிலுக்கு அவங்களும் தாக்கல் நடத்தியிருக்காங்கன்னா, காஷ்மீர் பகுதியில் மக்கள் குடியிருப்பு மீது ஒரு தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. மூணு பேர் உயிரிழந்ததாக சொல்கிறாங்க. காஷ்மீர் பகுதியில் ராஜோரி அப்படின்ற ஒரு மாவட்டத்தின் மீது ஒரு தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் தாக்குதலுக்கு பாகிஸ்தான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒப்பந்தத்தை மீறி தாக்குதலை பொதுமக்கள் வாழ்கின்ற பகுதியில் அவங்க எங்கள் தாக்கல் நடத்தியிருக்காங்கன்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு. ஆக்சுவலாக நம்ம அடித்தது எதிரிகளின் முகாம்கள், தீவிரவாதிகளின் முகாம்கள். இன்ன வரைக்கும் அறுபது இருபத்தி ஆறு பேர்ன்றாங்க. இன்னும் இழப்புகள் அதிகமாக இருப்பதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இனி அடுத்தடுத்த பதிவுகள் வரும்போது தான் தெரியும்.
இந்த தாக்குதல் எல்லாமே அங்கே பயங்கரவாதியான பயங்கரவாதி முகாம்கள் நம்ம கெஸ் பண்ண மாதிரி மே பெரும்பாலும் பாருங்கள், அந்த வரைபடத்தை மறுபடியும் உங்ககிட்ட காட்ட விரும்புகிறேன் நான். அந்த பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் இருக்குல்ல, அதில் மட்டும் ஒரு நான்கு இடத்துல குறி வச்சாங்க. மீதி இந்த சியால்கோட் இது எல்லாமே இந்த சியால்கோட்டுக்கும் கீழே இருக்கக்கூடிய பகுதியிலும் இது எல்லாமே அவங்க இராணுவத்தை அணிவகுத்து வந்து நிறுத்தி பயங்கரமாக செல்ஃபிலாம் எடுத்து பாகிஸ்தான் ஜிந்தாபாத்னு கத்துனாங்க இல்லையா, அந்த ஒரு பதி அதை ஒரு டார்கெட்டாக வைத்து கூட அடிச்சிருக்கலாம் அப்படின்னு தான் இது பார்க்கும்போது எனக்கு தோணுது. ராஜ்நாத் சிங் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, எதிரிகளுக்கு பாடம் புகட்டப்பட்டிருக்கிறது, இனி அதற்கான விளக்கங்கள் முழுமையாக இன்றைக்கி பத்து மணிக்கு கொடுக்குறாங்க. எப்படியெல்லாம் நாங்கள் இலக்குகள் வைத்தோம், எங்கெல்லாம் தாக்கல் நடத்தணுன்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஏர்ஃபோர்ஸ், நேவி அத்தனை பேருமே இன்னும் ஹை அலர்ட்டில் இருக்காங்க. இன்னும் ஒரு சில தகவல்கள் வந்து கொண்டே இருக்கிறது. அடுத்தடுத்த விமான நிலையங்கள் கம்மியாக எடுத்து நம்ம தாக்குதலை இன்னும் எய்ம் அதிகமாக பண்ண போகிறோன்ற தகவல்களும் வந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரில் ஒரு சில பதிவுகள் வந்திருக்கு. உடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ரஃபேல் விமானத்தை சுட்டு வீழ்த்திட்டேன்னு சொல்லிட்டு ஒரு சில பதிவுகள் வந்தது. அவங்க பஞ்சாப் மாகாணத்து பத்தில் பக்கத்தில் எல்லையோரத்தில் இந்தியாவுடைய ரஃபேல் விமானத்தை சுட்டு வீழ்த்திட்டுன்னு ஒரு சில பதிவுகள்லாம் போட்டிருந்தாங்க. அந்த பதிவுகள் நீங்களும் பாருங்கள். அது நிஜமாவே அவங்களுக்கு ரஃபேல் விமானம் மாதிரி தான் தெரியுதா, இல்லை நம்ம ந நம்ம தாக்கல் நடத்தப்பட்ட குண்டோட பகுதிகளை எடுத்து வச்சுட்டு ரஃபேல் ரஃபேல்னு கத்திட்டு இருக்கிறாங்களா அப்படின்றது ஒரு பதிவும் பாருங்கள். பாகிஸ்தானுடைய இராணுவ அமைச்சர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, தொடர்ந்து நாங்கள் அவங்களுடைய சோல்ஜர்ஸை சுட்டு வீழ்த்தியிருக்கிறோம், மொத்தம் மூன்று விமானங்களை சுட்டு வீழ்த்தியிருக்கிறோம், அடுத்தடுத்த எதிரிகளின் இலக்கை அடைந்து விட்டோம்ன்ற மாதிரிலாம் பயங்கரமாக அரைக்கோள் விட்டுருக்கிறார். இப்போ அவரோட கிளைம் என்ன தெரியுங்களா? மூணு விமானத்தை சுட்டு வீழ்த்திட்டோம், உள்ளே நுழைய முடியாமல் தடுத்துட்டோம், பெரிய அளவுக்கு இழப்புகளை சந்திச்சிருக்கிறாங்க, பாகிஸ்தான் ஏர்ஃபோர்ஸை பயன்படுத்துறதுனால கண்டிப்பாக நாங்கள் சுட்டு வீழ்த்திட்டோம்னு சொல்கிறாங்க. அப்படின்னா எப்படி இந்த வீடியோ பதிவுலாம் வருது, எப்படி இந்த தாக்கல் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது அப்படின்றதா இன்னொரு கேள்வி. இன்னொரு செய்தி, பாகிஸ்தானுடைய ஊடகம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குறிப்பாக மௌலானா ஆசாத் பஹாவல்பூர் அப்படின்னு இருக்கு இல்லையா, பஹாவல்பூர் நடத்தப்பட்ட தாக்குதலில் அவர் இறந்ததாக ஒரு சில செய்திகள் வந்திருக்கிறது. முதற்கட்ட தகவல், ஒரு தீவிரவாதியின் மீது கரெக்டாக குறி வைத்து தாக்கல் நடத்தப்பட்டதாகவும் வந்து தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. அடுத்தடுத்த அப்டேட் உங்களுக்கு நான் தொடர்ந்து வெளியிடுறேன். இப்போதைக்கு இந்த தாக்குதல் ஒன்பது இலக்குகளை பற்றி சொல்லியிருக்கேன். இந்த தாக்குதல் நடக்கிறதுக்கு முன்பு அந்த விமான நிலையங்களும் சரி, இந்த வர இந்த மேப் பா பாருங்கள், அப்படியே கம்ப்ளீட் ஸ்பேஸ் கிட்டத்தட்ட கிளியர் பண்ணி வைத்திருக்காங்க. கிளியர் பண்ணதுக்கப்புறம் இந்த தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்க. இப்போது நிலைமைக்கு ஸ்ரீநகரனுடைய விமான நிலையம் மூடப்பட்டிருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய விமான சேவைகள் முழுமையாக ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. எல்லாமே இங்கே பதற்றமான ஒரு சூழ்நிலை தான் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. தக்க பதிலடி கொடுப்போன்றாங்க, நம்மளும் பதிலடிக்கு இறங்கியிருக்கிறோம். எல்லை பகுதியில் தொடர்ந்து பெரிய அளவுக்கான தாக்குதல் நடந்து கொண்டிருக்கிறது.
இராணுவ பீரங்கிகள் எல்லை தாண்டி தூக்கு தாக்குதலை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். ஸோ தொடர்ந்து உங்களுக்கு அடுத்த அப்டேட்டில் இது கொஞ்சம் அவசரமாக வெளியேறதுனால ஒரு சில கொஞ்சம் கிளாரிட்டியாக இருக்காது உங்களுக்கு. அடுத்த அப்டேட்டில் கொஞ்சம் கிளாரிட்டியாக எங்கே எப்படி என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் அடைந்திருக்காங்க, என்ன விதமான தாக்குதல் எப்படி நிகழ்த்துறாங்கன்றது ஒரு கம்ப்ளீட் டீட்டெயிலாக உங்களுக்கு நான் வெளியிட விரும்புகிறேன். இப்போ ஃபஸ்ட் அப்டேட் இது. செகண்ட் அப்டேட் நம்ம கூடிய விரைவில் பார்க்கலாம். நம்ம பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.